பொதுவாக ரசிகர்களை தன்னோட கட்டுக்குள்ள வச்சுக்க நினைக்காத ஒரு நடிகர் அஜித். சில வருஷங்களுக்கு முன்னாடி அதனால தான் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கூட அவர் கலைச்சிருந்தார். இந்த நிலைமையில தான் விஸ்வாசம் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளங்களில் பல எதிர்மறையான கருத்துக்களையும் இந்த படம் உருவாக்கியிருக்கு. இது அஜித் ரசிகர்களையே முகம் சுளிக்க வச்சிருக்கு.
வேலூர் அருகே காட்பாடி தாராப்படவேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரசாந்த். இவரது மாமா ரமேஷ். இருவரும் அங்குள்ள தனியார் திரையரங்கில் விஸ்வாசம் திரைப்படம் பார்க்கச் சென்றனர். முதல் நாள் முதல் காட்சியை பார்ப்பதற்காக சீட் பிடிக்கும் போது ஏற்பட்ட தகராறில் 4 பேர் கொண்ட கும்பல் இருவரையும் கத்தியால் குத்தியது. இதில் படுகாயமடைந்த பிரசாந்த் வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது இப்படியென்றால் விஸ்வாசம் படம் பார்ப்பதற்கு பணம் தராததால் தந்தையை மகனே பெட்ரோல் ஊற்றி எரிக்க முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காட்பாடி கிழிஞ்சூர் புதுத்தெருவைச் சேர்ந்தவர் அஜித்குமார். நடிகர் அஜித்குமாரின் தீவிர ரசிகரான இவர் விஸ்வாசம் திரைப்படத்தை பார்ப்பதற்காக தனது தந்தை பாண்டியனிடம் பணம் கேட்டுள்ளார். ஆனால் பாண்டியன் பணம் கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அஜித்குமார் தந்தை என்றும் பாராமல் முகத்தில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். காயமடைந்த பாண்டியன் வலி தாங்காமல் அலறி துடித்துள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அங்கே பாண்டியன் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த அதிர்ச்சி அடங்குவதற்குள் அடுத்த சம்பவம் அரங்கேறியது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள திரையரங்கில் விஸ்வாசம் திரைப்படம் வெளியானது. இதனை கொண்டாடும் விதமாக அஜித் ரசிகர்கள் திரையரங்கின் வாசலில் அவருக்கு பிரம்மாண்ட பேனர் அமைத்துள்ளனர். படம் ரிலீஸ் ஆன தினத்தன்று அதிகாலையில் 15 அடி உயரம் கொண்ட அந்த அஜித் பேனருக்கு பாலபிஷேகம் செய்வதற்காக ரசிகர்கள் சிலர் பேனரின் மீது ஏறியுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக பேனர் சரிந்து விழுந்துள்ளது. இதில் 6 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விரும்பல, தலை வந்து விரும்பல. நீ வந்து கட் அவுட் வையே, மேல வந்து போட்டு வையே, அதெல்லாம் வந்து தலை விரும்பல. அதெல்லாம் வந்து அதன் பிறகு கீழே வந்து சாவறது அதெல்லாம் வந்து தலை விரும்பல.
இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்க நியூஸ், தலை ரசிகர் ஒருத்தவர் கத்தியால குத்துனது, பெட்ரோலை மூஞ்சில ஊத்துனது, கட் அவுட்லேருந்து கீழே குதிச்சது, கீழே தவறி விழுந்தது. இதே மாதிரி செயலை தலை என்னைக்கு விரும்ப மாட்டார்.
முதல் நாளன்று வெளியாகும் தங்களின் ஆஸ்தான நடிகர்களின் திரைப்படங்களை பார்ப்பதற்காக ரசிகர்கள் அரங்கேற்றும் விபரீதங்கள் பலரையும் கவலையடைய வைத்துள்ளன. உள்ளீட்டு பிரிவு, News 7 Tamil.